இனிமே பாவமுனையை பார்க்க முடியாது, அண்ணன் தம்பின்னு அடி கன்ஃபார்ம். இனி உங்களுக்கு எங்களுக்கு சண்டை தான்டா, ரசிகர் கூட்டமா இல்லை கொள்கை கூட்டமா? நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திடையே போர் அப்படின்னு நான் சீமான் அவர்கள் நேற்றைய கூட்டத்தில் பேசிய பேச்சு என்பது மிகப்பெரிய ஒரு வைரலாக மாறிக்கொண்டு வருகிறது. சீமான் எதற்கு திடீரென்று விஜயை பார்த்து இந்த மாதிரி ஒரு ஒரு கடுமையான மோதல் போக்கை உருவாக்குறாரு? ஏங்க விஜய் விஜயை பார்த்து எங்க போரை அறிவிக்கிறாரு? திமுக பார்த்தானே போரை அறிவிக்க வேண்டும் என்று பலரும் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. உண்மையிலே எப்படிங்க பார்க்கலாம்? நாம் தமிழர் கட்சிக்காரனாக உள்ளத்திலிருந்து மனசிலிருந்து நான் சீமான் அவர்கள் சொன்னதை நம்ம எப்படி பார்க்கலாங்கிறத வெளிப்படைத்தன்மையோடு நீங்கள் நம்ம பேச போகிறோம். அதற்காக தான் இந்த பதிவு. அண்ணே சீமானே, இப்பெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்திருக்கவே கூடாதுண்ணே அப்படின்னு பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இந்த காணொலி புரியும் நினைக்கிறேன். பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல்லை தட்டுங்க. பெல்லுக்கு அப்புறம் ஆள் ஒரு ஆப்ஷன் வரும், அதை தட்டுங்க. அப்போ தான் நம்ம வெளியிடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
சீமான் அவர்கள் முதலமைச்சரை சந்திச்சார். அந்த சந்திப்புக்கு பிறகுதான் சீமான்ட்ட ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னென்றால், விஜயை வந்து முடிச்சு விடணும், விஜயை காலி பண்ணணும், நீங்கள் அடிச்சு காலி பண்ணுங்க, நீங்கள் முடிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து பண்ணிக்கிறோம், உங்களுக்கு நெருக்கடி கொடுக்க மாட்டோம், நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அதிகமான நெருக்கடி கொடுக்க மாட்டோம், அது அந்த மாதிரி சில டீல்கள் பேசப்பட்டிருக்கு. அதற்காக தான் சீமான் அவர்கள் அதற்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் கடுமையாக விஜயை வந்து தாக்கி பேசுறாரு, போர் என்று அறிவிக்கிறாரு. இனிமே ரசிகர் கூட்டமா கொள்கை கூட்டமாங்கிறாரு. எதுக்கு இந்த சமயத்தில் அறிவிக்கணும்? அப்போ ஸ்டாலின் அவர்கள் ஏதோ சொல்லியிருக்காரு, திமுக தரப்பு ஏதோ சொல்லப்பட்டிருக்கு, அதற்காக தான் சீமான் இப்படி செய்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே உண்மையிலேயே மேலோட்டமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆமாம் ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை அப்படின்னு தோணும். ஆனால் இந்த நியூஸ் கார்டை பார்த்துட்டு நீங்களாக ஒரு தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம பொறுப்பேற்க முடியாது. நீங்கள் நியூஸ் கார்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். அந்த புரிதல் ஆனால் சீமான் மீது தவறாகத்தான் பார்க்கப்படும். ஒருவேளை சீமான் வந்து இந்த மாதிரி உண்மையிலே டீல் பேசிட்டாரோ திமுகவோட அப்படின்னு தான் தோணும். ஆனால் கொஞ்சம் ஆராய்ந்த நான் சீமான் அவர்கள் என்ன பேசியிருக்காருங்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் உட்காந்து பொறுமையாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஆனால் சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய நடை எந்த நடையில் இருக்கிறது, எதற்கு எதற்காக சொல்கிறாருங்கிறது புரியும். அதை தெளிவுபடுத்திருக்க தான் நம்ம வந்திருக்கோம். அப்படியே நான் சீமான் அவர்கள் பேசுகிற பேச்சு என்ன என்பதை போட்டுறேன், நீங்கள் பாருங்க. அது பிறகு அதை பற்றி தெளிவாக பேசுவோம்.
டேய், நமக்கு துரோகி யாரு எதிரி யாருன்னு தெரியும். ஆனால் எதிரியும் துரோகியும் விட ஆபத்தானவர்கள். அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிக்கிறான் பாரா நம் இனம் சார்ந்தவன். அவன் தாண்டா பேராபத்தானவன். குறுக்க குறுக்க ஓடுறான்டா, வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்துடுறான்டா. ஆத்தாடி சின்னத்தா மகன்ல, ஆத்தாடி பெரியம்மா மகன்ல, ஆத்தாடி சித்தப்பாவில, இதிலே தாண்டா நம்ம இது. இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதுடா, ஏறி அடிச்சிட வேண்டியதுதான்.
அதாவது நம்ம எதிரி யாரு துரோகி யாருன்னு நமக்கு தெரியும். அவங்கள அடிக்க போகும்போது குறு குறுக்க வந்து நின்றுக்கிட்டு தடுத்து நிப்பாட்டுறாங்க, என்னங்க அப்படின்னு பாவம் பார்க்க வேண்டியிருக்கு. சரி இனிமேல் பார்க்க வேணாம், ஓகே அடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு யார் ஞாபகம் வரும்னா, நிச்சயமாக விஜய் அவர்களுடைய நினை நினைப்பு வந்திருக்காது. ஏனென்றால் இந்த மாதிரி எதிரியை பாதுகாக்கக்கூடிய வேலை செய்கிறது விசிகா, துரோகியை பாதுகாக்கக்கூடிய வேலை செய்கிறது விசிகா. திருமாவளவன் அவர்கள் குறிப்பாக சொல்லணும்னா முழுக்க முழுக்க திமுக கார மாதிரியே மாறி உருவெடுத்து பேசுவாப்புல. எல்லாருக்கும் இந்த விஷயம் சிங்க் ஆச்சு. சரி, அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் என்ன சொல்றாங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
கொண்ட கொள்கைக்கு லட்சியத்துக்கு எதிராக பெத்த தாய் தந்தரே வந்தாலும் நமக்கு எதிரிதான்.
ம்
இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை. தமிழ் தேசியனத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை, உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா?
அதாவதுங்க இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். முன்னாடி சொன்னதுக்கும் அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் லட்சிய கூட்டமா இல்லை ரசிகர் கூட்டமாங்கிற சொல்றதையும் நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அண்ணன் சீமான் அவர்கள் விஜயை தான் குறிப்பிட்டு சொல்கிறார் என்று. ஏன் விஜயை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவதுங்க அந்த சொன்னாங்கல்ல எதிரியை ஓங்கி அடிக்கும் போது ஊடகம் வந்து நின்றாப்ல அப்படின்னு, எதை குறி வச்சு சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி மாற்று அரசியலை முன்வைத்து வருகிறது. வருகிறதா? நல்லா புரிஞ்சுக்கணும், கேட்டுக்கணும். வருகிறதா? ஆமாம், வருகிறது. திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் மாற்றாக மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக இன்றைக்கு வளர்ந்துருக்காங்க கேட்டீங்கன்னா வளர்ந்துருக்கு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்துருச்சு. இது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்க அங்கீ தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்ட ஒரு தகவல். மூன்றாவது பெரிய கட்சிங்கிறது நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டில். அப்படி இருக்கும்போது இந்த திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம், திமுக கூட்டணி வேணாம் அதிமுக கூட்டணி வேணான்னு மாற்று அரசியல் விரும்பக்கூடியவர்கள் ஓரணியில் திரண்டு எட்டு விழுக்காடு வாக்கை கொடுத்து அங்கீகாரம் பெறும் அளவிற்கு இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி வந்துருச்சு. வந்துருச்சா? வந்துருச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே ஃபார்மோட அப்படியே திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி நாம் தமிழர் இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு பல வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்துக்கிட்டு இல்லை இல்லை நானும் மாற்றுதான் அப்படின்னு மூணாவது இன்னொரு நாலாவது ஆளாக விஜய் அவர்கள் வந்து நிற்கும் போது, தவெக வரும்போது மாற்று அரசியல் அவர் இருக்கார்ல, விஜய் இருக்கார்ல, இப்போ இவ்வளோ சீமானுக்கு போட்டோம், எட்டு விழுக்காடு வந்துட்டாரு, சரி விஜய்க்கும் போடுவோம்னு பலர் புரிதலற்றவர்கள் அப்படியே மாறி போவதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்கு. இப்போ உண்மையிலேயே அவர் மாற்றாக இருந்தார்னா நம்ம அவரை தொட போகிறது கிடையாது. சரி மாற்றாக இருந்துட்டு போங்க, மக்களுக்காக நம்மளை போல நீங்களும் சேவை செய்யுங்க, திமுகவும் அதிமுக வீழ்த்துவதற்கு வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் விஜய் அப்படி இருக்காரா? இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். முழுக்க முழுக்க திராவிட கட்சி எப்படி இருக்கோ எப்படி செயல்படுதோ அத்தனை கொள்கைகளையும் அத்தனை செயல்பாட்டைகளையும் முழுக்க முழுக்க அப்படியே வைத்து கொண்டுதான் தவெக இன்றைக்கு களத்தில் இருக்கிறது. அப்போ மாற்று அரசியலாக ஒரு ஒரு அங்கீகாரம் பெற்று அடுத்த அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய இடத்துக்கு நகரும் போது நாம் தமிழர் இல்லை இல்லை நானும் மாற்று தானே, நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு வங்கியை பிரிக்கக்கூடிய வேலையை மாற்றுங்கிற பேர்ல செய்யக்கூடிய இந்த தவெகவை விட்டு வைத்தால் யாருக்கு பாதிப்பு?
தமிழக மக்களுக்கு பாதிப்பு, மாற்று அரசியல் விரும்பக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு. நாம் தமிழர் கட்சியுடைய அந்த வாக்கில், அதாவது ஒரு குறைஞ்சபட்சங்க ஒரு ஒரு விழுக்காடு வச்சுக்கோங்க, மாற்று அரசியல் விரும்பக்கூடியவர்கள் இருப்பாங்கல்ல, தமிழ் தேசியத்துக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்கு. அப்போ மாற்று அரசியல் விரும்பக்கூடியவர்கள் அங்கிட்டு பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ நம்ம என்ன சொல்றோம், அது மாற்று அரசியல் இல்லை, அது ஒரு ஏமாற்று அரசியல். மாற்று அரசியல் சொல்லக்கூடிய இந்த ஏமாற்று அரசியலையும் அடிச்சு புழக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. புலந்தால்தான் உண்மையான மாற்று யாருங்கிறது மக்கள் தெரியும். அப்போதான் தமிழ் தேசியத்தின் பக்கம் மக்கள் வருவார்கள். உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கமலஹாசன் இதே போல வந்தார். வந்தாரா மாற்று அரசியல் சொல்லிக்கிட்டு? அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அன்றைக்கு அங்கீகாரம் பெறக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கணும். கமலஹாசன் வந்ததுனால பாதி வாக்கு பாதி வாக்குகள் மாற்று அரசியல் விரும்பக்கூடிய பாதி வாக்குகள் அப்படியே போயிடுச்சு. போயிடுச்சா? கடைசி அவர் என்ன பண்ணிட்டாரு, மீண்டும் அதே திமுக சேர்ந்துட்டார். இன்னைக்கு திமுக ராஜ்யசபா எம்பி. இப்படி மாற்று மாற்று வந்து தமிழ் தேசியம் எப்பெல்லாம் எழுச்சி பெறுதோ அப்பெல்லாம் மடமாற்றக்கூடிய வேலை செய்யக்கூடிய இந்த நபர்களை விட்டு வைத்தால், ஆனால் சீமான் சொல்றாங்களே, இப்படி பாமுனியம் பார்த்தாண்டா போச்சு எல்லாம் அப்படின்னு. எதை சொல்றாங்கன்னா கமலஹாசன் அவர் தான் சொல்றாரு. இப்படி பாமுனியம் பார்த்து தான் அண்ணன் கமலஹாசன் அப்படின்னு பார்த்து பாவம் பார்த்து பாவம் பார்த்து தான் மாற்று அரசை விரும்பக்கூடிய வாக்கு வங்கியை அப்படியே அறுவடை செஞ்சுறாங்க. புதிதாக வர்றாங்கிற ஒரு ஒரு பிரபலம் இருக்குல்ல, பிரபலத்தன்மை, அதை காட்டிக்கொண்டு அப்படியே அறுவடை பண்ணிடுறாங்க. அப்போ கடைசி வரைக்கும் தமிழ் தேசிய எழுச்சிங்கிறது அப்படியே இருக்கிறது, எழுச்சி பெறாமல் இருக்கிறது, ஒரு குறிப்பிட்ட அளவு நின்றது. அப்போ இதெல்லாம் நம்ம பெருமளவுக்கு கொண்டு வரணும்னா உண்மையான மாற்றுங்கிறத யாருங்கிறத அடிச்சு சொல்லணும். அந்த அடிச்சு சொல்லக்கூடிய வேலையை நாங்கள் செஞ்சுக்கிறோம். இனி பாமுனியம் பார்க்கறதுக்கு எதுவும் வேலை கிடையாது. நீ மாற்ற நான் மாற்றாங்கிறத மக்கள்கிட்ட அமல்படுத்துவோம். நாம் தமிழர் கட்சி தவறு செய்கிறதா அமல்படுத்திப்பாரு, தாவேக்கு அமல்படுத்து, நானும் படுத்துறேன், வா விட்டு வைக்கிறதா இல்லை, இனிமேல் அடிச்சு பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறதா நான் சீமான் அவர்கள் சொல்றார். இந்த புரிதல் உங்களுக்கு இல்லை என்றால் நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. விஜயோட சண்டை போடணுமா கேட்டீங்கன்னா, சரி இப்போ விஜயோட சண்டை போட வேணாம், சண்டை போட வேணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பல பலர் என்ன செய்வாங்க, விஜய் புதுசாக வராரு, சீமானுக்கு உள்ளால ஓட்டு போட்டோம், சரி ஒரு முறை இவருக்கு போடுவோமேனு மாற்று நினைச்சு ஏமாறிடுவாங்களா மாட்டாங்களா? உண்மையிலே விஜய் மாற்றாக இருக்கிறாரா? எந்த இடத்தில் மாற்றாக இருக்கிறார் சொல்லுங்க? கொள்கையிலையா, கோட்பாட்டிலையா, கட்சியில? கட்சியில என்ன கட்சியில மாற்று இருக்கு? திமுக எப்படி மாவட்ட செயலருக்கு வந்து காசு வாங்கிட்டு பொறுப்பு போடுவாங்களா, அதே வேலை தானே இங்கே பண்றாங்க. எல்லாமே திமுக அதிமுக எப்படி திராவிட கட்சியில் இருக்கோ அதே போலதான் அங்கேயும் ஈவராமசாமி தூக்கி பிடிக்கிறாங்க, இங்கேயும் தூக்கி பிடிக்கிறாங்க. என்னதான் மாற்று? அப்ப அப்ப ஏமாற்று தான். இதை தொடர்ச்சியாக நம்ம வளர விட்டோம்னா தமிழ் தேசியத்திற்கு மூன்றாவது ஒரு எதிரியாக தவெக வளர்ந்து விடும். வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்த தேர்தல் தொடர்ந்து தோத்துக்கு அப்புறம் அப்படி போயிடும் அவ்வளோ விஜய். இருந்தாலும் ஒரு அடையாளப்படுத்தி விட்டுறக்கூடாது, ஆரம்பத்தில் அடிச்சு முடிச்சு விட்டுணுங்கிறதுல நான் சீமான் அவர்கள் இன்றைக்கு வந்துட்டாங்க. உங்களால் பாவமணி மத்தா தம்பி தம்பின்னு இனிமேல் வேலைக்காகுது ஆடுறா அப்படின்னு நமக்கு சிக்னல் கட்டிடாப்லான்னு இனி நம்ம புழக வேண்டியதுதான். இதை பார்த்து பல வருத்தப்பட்டீங்கன்னா வருத்தப்பட்டுக்குங்க. ஏனென்றால் தமிழ் தேசிய எழுச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய வேலையை இது போல நடிகர்களை கொண்டு வந்து தான் மடைமாற்றுறாங்க. ஒன்றே சொல்லலாம், அப்போ அன்னைக்கு விஜய் வரும்போது சீமான் அவர்கள் என்ன செஞ்சாங்க? அப்போ கூட்டணி வைக்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாரு. அப்போ உங்களுக்கு இதாக தெரியலையா பாஸ்? அப்போ கொள்கை அறிவிக்கல. விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கொள்கை விளக்க மாநாடு போட போறாரு, முதல் மாநில மாநாடு போட போறாரு. அப்போ அங்கே அதற்கு முன்பாக சீமான் அவர்களை சந்திக்கிறாங்க. அப்போ கூட்டணி போல சில பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. அதை வைத்து கொண்டு தான் நகர்ந்தோம். விஜயம் தமிழ் தேசிய அரசியல் பேசுவாருங்கிற ஒரு ஒரு எதிர்பார்ப்புங்கிறது இருந்தது. ஆனால் விஜய் செஞ்சாரா? விஜய் ஈவேராம் சபையை தூக்கி பிடிச்சி திராவிட பக்கம் சாயும் போதே அறான அடிக்க ஆரம்பிச்சாரு சீமான் அவர்கள். இவ்வளவுதான். உடனே விஜய்க்காக காத்துட்டு இருந்தோம்லாம் அபத்தங்க. சி விஜய் கட்சி ஆரம்பிப்பாரு, அவரோட அப்படியே கூட்டணி வச்சு வெற்றி பெற்றானே. ஆனால் சீமான் அவர் வரல. பாஞ்சு வருஷமா வச்சு கட்சி ஆரம்பிச்சு. இப்படிப்பட்ட ஒரு புரட்சியை இது வரைக்கும் யாருமே செய்ய முடியாது. பாஞ்சு வருஷத்துல ஓட்டுக்கு பணம் கொடுக்காம, வாக்கு வாக்குக்கு பணம் கொடுக்காம, கூட்டணி வைக்காம யார் அங்கீகாரம் பண்ண முடியாது. ஆனால் பெற்றுக்கோம்ல பெற்றுக்கோம்ல இதுதானே பெரிய விஷயம். இதை யாரும் பொருத்தி பார்க்கறது கிடையாது. அப்போ அண்ணன் சீமான் அவருடைய அந்த ஸ்ட்ராட்டஜி என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். மாற்றுங்கிறது ரெண்டா இருந்துச்சுன்னா வாக்கு மாற்று அரசியல் விரும்பக்கூடிய வாக்கும் ரெண்டாக மாறும், ரெண்டு பக்கம் பிரியும். இல்லை பிரியக்கூடாது, தமிழ் தேசிய பக்கம் தான் வரணும்னா மாற்றுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஏமாற்றை அடித்து பொழந்து உண்மையான மாற்று பக்கம் வர வைக்கணும். அப்போ என்ன செய்யணும்? பொழந்துருவோம்.